Friends, welcome Sri Vlog Channel. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இது ஒரு அரிய வகை செடி. என்னன்னு பார்த்தீங்கன்னா நெய் மிளகாய் செடி. இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன் இதுக்கு இந்த பேருன்னா, நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நெய் ஸ்மெல் தான் அடிக்கும். நீங்கள் சாம்பாரில், ரசத்தில் இதெல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா நெய் ஸ்மெல் தான். நம்ம நெய்யே யூஸ் பண்ண தேவையில்ல. பார்த்தீங்கன்னா 3 வெரைட்டி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு வெரைட்டி பாருங்கள் எப்படி இருக்குது. இதோடைய மிளகாவே பாருங்கள், நம்ம கொடை மிளகாவும் இல்லாமல் இந்த மிளகாவும் இல்லாமல் இருக்கும். பாருங்கள், ஷேப்பே பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். ஆக்சுவலி இதுக்கு ஒரு பெரிய ஸ்டோரியே இருக்குது எங்களுக்கு. என்னென்னா, இதுக்கு நாங்கள் எவ்வளோ விதை வந்து எங்கெங்கேயோ கேட்டு பார்த்தோம், கிடைக்கவே இல்லை. பட் நாங்கள் நினச்சிட்டே இருந்தோம், இந்த செடி எப்படி பண்ணுறது, எப்படி வாங்குறது, என்ன பண்ணுறது. கடைசியில் பார்த்தா இது தானாக முளைச்ச ஒரு செடி. உண்மையாகவே எங்களுக்கு இது ஒரு லக்கு தான். பாருங்கள், இது நிறைய பேர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கில் இருக்குது. இந்த மிளகா வந்து இப்படி தான் வரும் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். இப்படி லைட்டாக பழுத்துச்சுன்னா இன்னும் சூப்பராக ஸ்மெல் வரும். இப்போயே நீங்கள் இப்படியே கூட எடுத்து போடலாம், சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதே பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். நம்ம நார்மல் பச்சை மிளகாக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக இருக்கும். பாருங்கள், காய் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது.